ஓம் அருள்மிகு காசி விஸ்வநாத பெருமான் திருக்கோயில் அக அருளு வழிபாடு உலகளாமுணன் தோதக்கரியவன் நிலவுலாவிய நீர்மழிவேணி என் அழகில் சோதி என் அம்பாளத்தாடுவான் மலசில் வாழ்த்தி வணங்குவா கண்களை மூடி கைகளைக் கோத்து மௌனமாக நிமிந்து கார்ந்து கொள்ளுகின்றோம் மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணி நாளே மண்டலம் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம்பட்டம் அத்தனூர் அருள்மிகு காசி விஸ்வநாத பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம் அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம் உடலும் உயிரும் உளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன நட்புநிலை எடுத்து தளமரத்திற்கு நீராட்டுகின்றோம் திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிற்று நல் உளைக்குக் காட்டி சுபைமுதூட்டிப் பேரொழியால் போற்றுகின்றோம் நல்லுடை அணுகின்றோம் நீ நாடும் நன்னெஞ்சே நினைகண்டாயன் அகத்தாறு உண்ணி சேவரம்பருடைப் போற்றி அணிந்து உருத்திர சாதனம் கொண்டு ஐந்தெடுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம் போற்றியோ நம சிவாய் கோபுரத்தை வணங்குகின்றோம் நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாய் என அகத்தாலும் நீ சேவரம்பொருளைப் போற்றி திருநீரணிந்து ஒருத்திர சாதனம் கொண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் அதிகம் உருவையும் தாழ்ந்து எறிஞ்சுகின்றோம் போற்றியோ நமசிவாய் கோபுரத்தை வணங்குகின்றோம் நிலை பெறுமாறு எழுதியே நெஞ்சே நீவாய் நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு முழுக்கிட்டு பூமாலை வினைந்தேத்துகின்றோம் கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நடந்தோயே வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம் நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற் காவலர்களை நினைந்து சுரக்கும் புன்னைகள் சூர்மரை காடரோ சரக்க இக்கதவம் திறப்பிம்மினே என திருவாயில் திறந்து ஏற்றிய குடியுடையா எமையுடையா எம்பெருமான் புள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றிப் பேரொழி கொண்டு வல்ல அருள்மிகு காசி விஸ்வநாத பெருமானுடைய திருக்காட்சியை தொழுது வணங்கி போற்றுகின்றோம் வாய்த்தது நம் தமைக்கு ஈரோர் பிறவியன போதோடு நீராதிக சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம் ஆடை அணிகளை களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம் திருமஞ்சன புணச்சாலிலும் திரு அருட்குளத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்துக்கும் மலரூவி வணங்குகின்றோம் இடக்கை மணி ஓசரியுடன் திருமஞ்சனம் மூன்று களையும் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து பேரொலி காட்டி களைய நீர் விட்டுக் கொண்டிருக்கின்றோம் மஞ்சளப் ஐயமுதம் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமதொட்டி பேரோலி காட்டி களைய நீர் விட்டுக் கொண்டிருக்கின்றோம் நெய் பால் தயிர் தேன் கருப்பஞ்சாறு மென்பழ வகைகள் வன்கனிப் புழிவுகள் இளநீரு சந்தனம் பன்னீர் திருநீரு நிறைவாக எல்லாம் வல்ல அருள் ஒரு காசி விஸ்வநாத பெருமானின் தாமரை பொன்படிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு கொடிநீர் சுமந்தாற்றுகின்றோம் சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமை தீர்த்த ராடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை உண்டு ஒத்தி எடுக்கின்றோம் திரு ஆடையணிகளை அணிவிக்கின்றோம் திருநீரு சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சுட்டுகின்றோம் மணியோசையுடன் வழிபாடு முப்புணர் திருவடி நீர் குச்சி நீர் திருவாய் நீர் நரும்புகை தொடருடி திருவமுது ஐங்கிழிப்பேரொடி மலர் வழிபாடு போற்றிசைத்தும் நடிபரவன் என்றாய் போற்றி புன்னிகனேன் அறியாய் போற்றி ஏற்றுசெசைக்கும் வான்மையில் இருந்தாய் போற்றி என்னாயிரூறு பெயராய் போற்றி நாற்றுசைக்கும் நாதா போற்றி நான் மகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி காற்றுசிக்கும் சிக்கெல்லாம் வித்தே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி தேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேகித்தேன் உடனடி போற்றி மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி செய்கிறார் விருந்திருடன் தேவனடி நடி போற்றி ஆறாது இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி சிற்றம்பலம் அன்பர்கள் மண்மழுதை ஒழுத்தும் சும்மா ஏற்றருள் வடிவேயை போற்றி அருள் காசி விசநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலை தூவி துதித்து வணங்கி மகிழ்கின்றோம் போற்றியோம் திருமறை விண்ணப்பம் திருஞான சம்பந்தப் பெருமான் அருளி செய்த திருக்கடைக்காப்பு ஆகிய தேவாரம் முதலாம் திருமுறை இருபதாம் பதிகம் திருவிழிங்களை மலைமகள் தனயிகள் வது செய்த மதிகரு சிறு மணவனதுயர் தலைவனோட அடலு வனகர மரமுனிவு செய்தவனுரைபதி கலைநீழவியபோல அவர்களிட கலைதரு கொடைபகில் பபர் மிகு சிலைமதிமதிமுடபூடை தழுவியதிகள் போலில் வளர அருவாளியினின் மடி தரபோரு கணே கணிசல நிருபிய பொறுவாடி அழிதரு அளிதரு கரனுரு மிகு பின அமர்பன இருளிடையடையுற ஒடு நட திருவினில் வருபொடி வழி தர வளர் திருமிழலையே தினமளி செய்திபனுரை தரு திருமிழலையை மிகு தனமர்திரபுர நகர தமிழ் வீரகணது மணமகிழ் ஒடுவயில் பாபாரேலின் மலர் மகள் கலை மகள் சயமகள் இனமழி புகழ் மகள் இசை தர இரு தமர் வரே திருவாசகம் மணிவாசகர் அருளியது பாடும் அமுதமமும் தேனுட நாம் பராபரமாய் கோம் குளிந்துள்ளம் கொண்டுழைகளல்கள்ெயாமன் நெறியே ஓளும் புகழ் பாடி பூவல்லி குய்யாமோ திருத்தொன்றர் மக்கதையாக செகுலார் பெருமானிய பெரிய புராணம் சிந்தினை இடியும் தேனும் அருந்துவார் தேனில் தொய்த்து வெந்த ஊனயில் வாவேரி விளங்கனி கவலம் கொள்வார் நந்திகள் நந்திய இயலுண்டி மிசைவார் வெவ்வேறு மில் உணவின் மேலோராயின்கள் திருத்தொண்டர் புராணத்தைத் தொடர்ந்து பன்னிரண்டு திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் சாதனப்பயன் ஐங்குளன் வேடர் வளந்தன வளர்ந்தன முதல் குருவு மாய்தவத்தினில் உணர்த்த விட்டு அந்நியம் இன்மையின் இன்ன்கொழல் செலுமே சதகம் இருந்தும் ஒருமிடத்து உணர்வில்லை மாய்க்கிதன்பால் ஒருந்தாயிடத்து இல்லை உயிர்க்கு ஒரு போதமேனும் திருந்தாயை கொண்டுகிறை ஐந்தொழில் செய்து என்றே வருந்தாருள் முன்னிலை தன்னை மதித்தேயானே வாழ்க அந்த நேர்வனவே ராணினம் வீழ்கே நன்புணல் வெந்தரும் முங்குக ஆழ்க தீயதெல்லாம் மரநாமே சொல்க வையகம் துய தீர்கவே கூழைக்கண்ணி கூறன் காண்க அவளும் தானும் உடனே காண்க தென்னாடுடைய சிவனே என் என்னாற்றவர்க்கும் எரிவா போற்றி எனச் சாட்சி கனியமுதொட்டி காட்டி தோழுது வணங்கி தூணீர் அணிந்து திருக்கோயிலை வளம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம் எல்லாம் வல்ல தனூர் காசி விஸ்வநாத பெருமானின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே தவம் அன்பு கொல்லாமை புலனடக்கம் பொறை அறிவு அருள் வாய்மை சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் உரிய வேண்டுகோம் போற்றியோம் நமஸ்வா வான்முகில் வழாது வீக மடிவளம் சுரக்க மன்னர் கோன்முறை அறுது செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகள் செய்வ நீதி விளங்குக உலகம் எல்லாம் திருச்சிற்றம்பலம் என துதித்து நிறைவு செய்கின்றோம் பொற்றியோ நமசி